உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் இதயபூர்வமான அன்பு வணக்கங்கள்.
கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ?
அண்ணா கொள்கை காக்கும் எங்கள் புரட்சி தலைவர் கரங்களே.
பரவாயில்ல.
கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ?
அண்ணா கொள்கை காக்கும் எங்கள் புரட்சி தலைவர் கரங்களே.
உழைத்து உழைத்து உயர்ந்த தலைவன் எந்த தலைவனோ? உழைத்து உழைத்து உயர்ந்த தலைவன் எந்த தலைவனோ?
அதெல்லாம் ஆ
இந்த உலகம் முழுதும் புகழும் அந்த மக்கள் தலைவனே. இந்த உலகம் முழுதும் புகழும் அந்த மக்கள் தலைவனே.
என்னால்
தர்மம் வெல்லும் வெல்லும் என்று தத்துவத்தை சொல்லுகின்ற சாட்சியாக தமிழர் பூமி யாரை கண்டது?
யூனிஃபார்ம் இருக்காங்க, யூனிஃபார்ம் எட்டாவது வரை எட்டாவது
அது யாரை தந்தது?
ஓடலையா?
சத்தியத்தின் பிள்ளை என்று சந்தனத்தில் மேனி கொண்டு, சத்தியத்தின் பிள்ளை என்று சந்தனத்தில் மேனி கொண்டு, காஞ்சி அண்ணன் தம்பியாக வாழும் மன்னவன் எங்கள் காவல் தெய்வம் என்று மக்கள் போற்றும் தென்னவன்.
பேக் தரா, போய் வாங்கிக்க.
கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ?
அண்ணா கொள்கை காக்கும் எங்கள் புரட்சி தலைவர் கரங்களே.
இதுநாள் வரையிலும் யாருக்காகவும் உதவி கேட்டு நான் உங்களிடம் வரவில்லை. ஆனால் இந்த பிஞ்சு குழந்தைகளின் நிலைமையை பார்த்து நான் உங்களிடம் வர வேண்டிய கட்டாயமாகிவிட்டது. இந்த ஆதரவற்ற முப்பது குழந்தைகளின் எதிர்கால கனவு மெய்ப்பட, இவர்களின் அன்றாட தேவைகளை நிறைவு செய்திட உங்களால் இயன்ற உதவிகளை சிறியதாகவோ பெரியதாகவோ நீங்கள் அறிந்தும் ஜூனியர் காசு கூட இவர்களின் தேவையை பூர்த்தி செய்யும். பதிவு பண்ணியிருக்கும் அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களால் இயன்ற உதவிகளை அனுப்பி வையுங்கள். குழந்தைகளின் நல்ல நாளைக்காக. வாழ்க வளமுடன்.
இன்று வாழ வந்த கோலம் என்று.